இந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருளிய முருகப்பெருமானின் ஏழு நாட்களுக்கான மந்திரங்கள் இதோ. ஏழு நாட்களும் சொல்ல வேண்டிய முருக மந்திரங்கள். வாரத்தின் ஏழு நாட்களும் முருகப்பெருமானை வழிபட கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஏழு விதமான மந்திரங்கள் அருளியுள்ளார். இவை மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயென ஆழ்வாய் ஞானத் திருமுருகேச போற்றி, மீயுயல் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி. திங்கட்கிழமை துங்கத்தமிழால் உணடத் தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வத் திருநாயக போற்றி, சங்கப்புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின்பதன் போற்றி. செவ்வாய்க்கிழமை செவ்வான் அனைய திருமேனிச் சேயேனாயேன் துயர்தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வப் பழனிகுக போற்றி. புதன்கிழமை மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோகப் பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மைப் பொருளை உரைத்திட புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரியேரக போற்றி. வியாழக்கிழமை மயானம் உறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என தியானப் பொருளாம் திருமுருகா தேவை மாவேதிய போற்றி. தயாளசீலா தணிகை முதல் தவர்வாழ் குன்றுதொறும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகலா போற்றி. வெள்ளிக்கிழமை அள்ளி வழங்கும் ஆறுமுகுத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளிக்கணவா வடிவேலா வரதச் சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலைதேர் வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனிவாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றாவணம் வாழ் சனிவாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர்பதி போற்றி. இந்த முருகன் மந்திரத்தை ஏழு நாட்களும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்தால் நாம் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். வேறு ஏதேனும் தகவல் வேண்டுமானால் அல்லது மந்திரங்களின் பொருள் குறித்து அறிய விரும்பினால் கேட்கலாம்.